ஐயா ஐயா, Health Inspector வர்றாருங்களாம். அவர் ரொம்ப பொல்லாதவருங்களாம்.
அப்படியா?
ஆ, என்னங்க?
அப்ப நீ ஒரு வேலை செய். இங்க இருக்கக்கூடிய பலகாரத்து மேல எல்லாம் நெய்யை காய வச்சு ஸ்ப்ரே பண்ணிரு.
சரி.
என்ன பெரிய தோசையா ரெண்டு நெய்யிலே சுட்டு வை.
ஆ, சரிங்க.
பசும்பாலை காய்ச்சி ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு காப்பி.
சரி.
அந்த பவுடர் டின்னு இருக்கு பாரு, அதை மட்டும் தனியா எடுத்து வச்சிடும்.
ஆமா ஆமா, சரிதாங்க.
இப்போ
சரி.
ஓ வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சவிக்குங்களா?
சௌக்கியமா இருக்கேன்.
நமஸ்காரம்மா. சம்சாரங்களா?
சம்சாரமா சார்? நம்ம சம்சாரம் வீட்டுல இருக்கு.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, நான் உள்ள போய் பலகாரம் சாப்பிட்டேன்.
ஐயோ, நீங்க உள்ள போய் சாப்பிடுறதாவது நான் கொண்டு வர சொல்றேன், நீங்க வாங்க.
கொண்டு வர
ஆமா, பின்ன பிளேட்டை எடுத்துட்டு சொல்றேன். சீக்கிரம் வேண்டாம், சீக்கிரம் வேண்டாம்.
உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நான் நிக்கிறேன்.
இதெல்லாம்
அவ்வளவும் நெய். நம்ம ஹோட்டல்ல எண்ணெய்ங்கிற நாமதயமே கிடையாது, அவ்வளவும் திருப்பூர் நெய். ஆமா, அதாவது நம்ம ஹோட்டலுக்கு நல்ல என்ன
எப்பா ஒண்ணுமில்ல, ஒரு கல்.
அல்ல அல்ல கல்லல்ல, அது சீனா கற்கண்டு. இன்னும் ஒரு கடி கடிச்சு பாருங்க, இனிக்கும்.
அம்மா
இருக்குதுல்ல இருக்குதுல்ல.
இல்ல சார், பல்லே போயிருச்சு
ஐயோ,
பாத்தீங்களா?
சொத்தையா இருக்குமோ?
இல்ல சார், நல்ல பல்லு தான்.
ஓஹோ, அது கீழே போட்டுங்க. அதாவது நான் வந்து இந்த ஹோட்டலை எதுக்காக நடத்துறேன்னா, மாடி வீடு கட்டிக்கிறதுக்காக அல்ல. 4-10 பெரிய மனுஷாட்கள் வந்து தின்னு சந்தோஷமா போயாச்சுன்னா எனக்கும் அது திருப்தி, அவங்களுக்கும் திருப்தி.
ஓஹோ, ரொம்ப உபகாரம் பண்றீங்க
நீங்க ஒண்ணு ஊரெல்லாம் சொல்லுமே. டேய், சிகரெட் ஊத்துற கொண்டா சிகரெட்.
சார். அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சார், அதை மெல்றதுக்கு பல்லு இல்லை இப்போ.
அப்ப இடிச்சு போடுங்க.
வேணாம் சார், ரொம்ப thanks.
கொண்டு சொல்றேன்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ரொம்ப சந்தோஷம். அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்களா, இந்த உருளைக்கிழங்காவது சாப்பிடுங்க.
இல்ல வேணாம் சார்.
கையில்
என்னங்க டம்ளர் இல்லையா?
அதுல முக்கிக்குங்க, பரவாயில்ல. நீங்க முக்கலாம், வேற ஒருத்தர் முக்கப்படாது. உங்க ரேங்க் என்ன? இது தொடங்கல, இது தொடங்கல.
வேணாம் சார், ரொம்ப thanks. என்கிட்ட தவல் இருக்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, இதுக்கெல்லாம் பணம் எவ்வளவுன்னு?
பணமாவது நீங்க ஒண்ணு. ஐயோ, பணம் நான் வாங்குவேனா? நான் வாங்க மாட்டேனுங்க. எனக்கு என்னன்னா உங்க அன்பும் ஆதரவும் எனக்கு நிறைய இருந்தா போதும். நீங்க அடிக்கடி இங்க வந்து சாப்பிட்டு போகணும், அவ்வளவுதான்.
சார் மன்னிக்கணும்,
நீங்க ஒரு குற்றமும் செய்யலைங்களா, நான் எதுக்காக மன்னிக்கணும்?
எனக்கு குத்தாலம் அடிக்கடி வர முடியாது. சரக்கு சம்பந்தமா எப்பவாவது வந்தேன்னா கண்டிப்பா வர்றேன் சார். வணக்கம்.
நீங்களா சாமி? ஏன் சாமி பார்த்து வரக்கூடாது? நான் என்னமோ ஆத்து மீன் தான் கரைக்கு வந்துருச்சோன்னு நினைச்சேன். ஏன் சாமி வலிக்கு விழுந்தீங்க?
நான் வழுக்கல, நடபாத வழுக்குது.
பார்த்து நடக்கணும் சாமி.
அதத்தான் நான் மத்தவங்களுக்கு சொல்றேன். உபதேசம் சொல்றவனையே கொல்லுது.
சரி சரி எழுந்துருங்க.
கொடுத்த கையும் வழுக்குது.
ஏன் சாமி அடி பலமா?
எங்கேயோ சத்தம் கேக்குது.
ஐயோ, கூட்டு கேட்டு கலந்து போயிடுச்சா?
தீர்ந்தது கவலை.
வாங்க சாமி உள்ள.
மனசுக்குள்ள
குடிசைக்குள்ள வாங்க.
அண்ணே, மாட்டுக்கு மூக்கணாங்கை, வயலுக்கு வரப்பு. அண்ணா, என் வயசு என்ன, உன் வயசு என்ன?
என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? பெரிய பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ணாம இருக்காங்க, நாம ஏன்டா பண்ணணும்?
என்ன சும்மா இருக்கிறீங்க? என்னம்மா
என்னடா ஒரே கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பாருமா அண்ணனே.
காலாகாலத்துல போய் அந்த பொண்ணை பாத்துட்டு வாங்கப்பா.
அவங்க மேல சொல்லி குற்றம் இல்லையே, நீ பசங்களை வளர்த்த லட்சணம் அப்படி.
என்ன மாத்திரம் சொல்றீங்களே, நீங்களும் வளர்த்த லட்சணம் தான் இப்படி இருக்கு. பெரிய தம்பி, அந்த பொண்ணு கிளி மாதிரி இருக்குமாண்டா.
கிளியோ குரங்கோ எனக்கு வேணாம்.
நிறைய சொத்து கூட இருக்குதாண்டா அந்த
சொத்து இருக்குதா? சொல்லவே இல்லையே. ஏம்பா பொண்ணுக்கு சொத்து இருக்காங்க சொல்லவே இல்லையே. பரப்பிடுங்க சட்டுன்னு சொல்றேன்.
ஏமா ஏமா
உங்களை தானே, நீங்களும் பசங்களை ஒழுங்கா கூட்டிட்டு போய் ஒழுங்கா வீடு வந்து சேருங்க.
ரெண்டு டப்பா கொண்டாயன், உள்ள போட்டு பத்திரமா கொண்டுட்டு போறேன். யாரா
நீ போமா, நீ போ, போலாம்.
டே, கடலுக்கு பிறந்த பசங்களா, வீட்டுக்குள்ள நீங்க எப்படி வேணாலும் நடந்துக்குங்க.
என்னப்பா?
ஆனா போன இடத்துல எனக்கு கொஞ்சம் மரியாதை கூட. நான் பெத்த தகப்பன்.
எல்லாம் கொடுப்போம்பா.
ட்ரை பண்றேன், நான் ட்ரை பண்றேன். என்ன மரியாதை கொடுக்கப்பா? ட்ரை பண்ற பண்ணா போறேன்.
வாங்கப்பா, புறப்படுங்க. வெத்தலை பட்டி எடுத்துங்க.
வேணாம் வேண்டாம், அன்றாடம்
வெத்தலை வேண்டாமா? சரிப்பா, அங்க இருக்கும், வாங்க போவோம்.
வாங்க வாங்க, சௌக்கியங்களா?
சௌக்கியமா இருக்கேன்.
உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அப்படிங்களா?
வாங்க உட்காருங்க உட்காருங்க.
வாங்க. ஒழுங்கா வாடா.
போய் மாமாவை வர சொல்லு போ.
மாமாவா?
பொண்ணு ஃபாதரை வர சொல்லியா?
அவர்தான்டா.
நான் தான்.
பரவாயில்ல.
இருங்க. கனகா,
கர்மமாடா பாக்கி பசங்க ஒழுங்கா வர முடியாது.
ஏப்பா ஆளை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கான், பொண்ணு அப்படிதான் இருக்குமோ?
என்னது, நீ நான் அப்பா மாதிரியா இருக்க? அதெல்லாம் அண்ணிலாம் நல்லா தருப்பான், கவலைப்படாது.
பேசாம இருக்கடா. பைத்தியக்கார பசங்க கிட்ட தாண்டா பணம் அதிகமா இருக்கும்.
அண்ணே, இது பொன்மொழி. அப்பா கிட்ட நிறைய பணம் இருக்கே, அப்போ அப்பா
சம்மந்தி வீட்டுல வந்து மானத்தை வாங்காதுங்கடா. கலருங்க கழுதைக்கு பிறந்த பசங்களை மரியாதை கிட்ட பசங்க தூக்கி வைக்கிறாங்க. பார்த்தா என்ன நினைப்பாங்க?
போட்டுங்க.
வெட்டல பாக்கா ஃபாதர் போடுவாரு.
உட்காருங்க.
ட்ரிங்க் ஒண்ணுமில்ல.
ஐயா என்ன சொல்றாங்க?
இல்ல புகழே இல்லையான்னு கேக்குறான்.
புகை இல்லைங்களா? வேணா கொண்டாரு.
ஆமா, ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலாமே.
எதுங்க?
இல்ல, கல்யாண விஷயத்தை பத்தி பொண்ணுகிட்ட கேட்டீங்களா? பொண்ணு என்ன சொல்லிச்சுன்னு கேக்குறான்.
ஐயோ, அதை பத்தி உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. நான் செய்யறதா முடிவு. அட, நான் தான் பொண்ணு.
அண்ணே.
அப்பா என்ன சொன்னீங்க?
அட நீங்க ஒண்ணு, நான் சொன்ன என் பேச்சு என் பொண்ணு தட்ட மாட்டாங்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
ஆமாங்க, பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பிஏ வரைக்கும் படிச்சிருக்கு. எம்ஏ படிக்க அனுப்ப நினைக்கிற போது என் சம்சாரம் போயிட்டான்.
எங்க எம்ஏக்க?
இல்லைங்க, மேல.
ஓஹோ, மாடிக்கா?
நீங்க ஒண்ணு, அதுக்கு மேலங்க.
அப்போ பரமபதம் அடைஞ்சாச்சுன்னு சொல்றீங்க இல்லைங்க?
பரமபதம் போயிட்டா நிம்மதியா இருக்கலாம்.
அது சரிங்க. பொண்ணுக்கு நகைச்சுவை இருக்கா?
அப்படி கேள்ற, அப்படி கேளு.
இது வரைக்கும் தம்பி பப்ளிக் மேனா இருந்தான், இன்னைக்கு தான் பிசினஸ் மேன் ஆயிட்டான். Is common.
No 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 no, நான் கேட்டது பொன்னகை அல்ல, புன்னகை, அதாவது சிரிப்பு, ஹாஸ்யம்.
பின்ன
நமக்கு எதுக்குடா புன்னகை?
அண்ணே, சிரிக்க தெரிஞ்சாதான் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை சுலபமா சமாளிக்க முடியும். சிரிப்பே பெரும் செல்வம்.
மீட்டிங்ல பேசுறதெல்லாம் பிசினஸ்ல பேசாதே.
சும்மா இருக்கடா. வந்த இடத்துல நாயக மாதிரி அடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு வேலை செய்யுங்களேன். முதல் பொண்ணை கூட்டு வந்துருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆகட்டுங்க. அம்மா சிவகாமி, சிவகாமி வாமா.
அண்ணே, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரண்ணே. அண்ணிய பத்தியா குஞ்சு தலையை நிமிராம எவ்வளவு அடக்கமா வராங்க.
என்னடா அடக்கம், படியை எண்ணிக்கிட்டு வர்ற மாதிரி தெரியுது. சைட்ல பார்த்து யார் வந்திருக்கான்னு கொஞ்சம் கூட ஸ்மைலிங் காணுமே முகத்துல.
மாமா, மாமாவுக்கு நமஸ்காரம் பண்ண.
தீர்க்க சுமங்கலியாரம்மா.
வணக்கம் அண்ணி. அண்ணே, அச்சே லக்கி பிரைஸ்.
என்ன பிரைஸா?
இல்ல, பொண்ணு நல்லா இருக்கான்னு சொல்றான்.
மாப்பிள்ள சொன்னா சரிதான். Not bad.
Laddu மாதிரி இருக்கு.
உட்கார.
மாமா, பொண்ணுக்கு ஏஜ் என்ன?
ஐயா, அது யாரையுமே ஏசாது தம்பி. ரொம்ப நல்ல பொண்ணு, பேசுறதுக்கு பணம் கேட்கும்.
இது ஒண்ணு சோகப்படாது. வார்த்தைக்கு வார்த்தை பணம் கொடுத்து பேச வைக்கிறதா இருந்தா நமக்கு கட்டுப்படி ஆகாது ஃபாதர்.
யார் அவன் சுத்த தீபட்டியா இருக்கான்? பொண்ணு நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொல்றாரு. ஏங்க பொண்ணு நல்ல விதமா சமைக்க முடியல?
சமையலை பத்தி கேட்டுக்கிட்டு அதான் ரொம்ப முக்கியமா. நம்ம ஹோட்டல்ல இருந்து எடுத்து சாப்பிட்டாலும் போச்சு. ஆமா, பொண்ணுக்கு பாட்டுக்கிட்டு தெரியுமா?
நம்ம என்ன கச்சேரி வைக்க போறோம்னே?
கச்சேரி காடா கேக்குறேன், அர்த்தம் தெரியாம பேசுறேன். ஏதோ வீக்கான நேரத்துல ஒரு சாங் சவுண்ட் இருந்துச்சா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு பாக்குறேன். ஏமாமா, டான்ஸ் ஏதாவது தெரியுமா?
ஐயா, அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பி.
உங்களைய கேட்டேன்.
ஐயோ, நீங்க ஆடி யாரு பாக்குறது? பொண்ணுக்கு ஆட தெரியுமான்னு கேக்குறான் பையன்.
அடடே, அதை கேக்குறீங்களா? சும்மா பம்பரமா ஆடுங்க.
அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கூடவே ஒரு சமயக்காரனையும் சீதனமா அனுப்பி வச்சிருங்க. ஏன்னா இந்த காலத்துல குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான லட்சணங்கள் இந்த பொண்ணுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து பொண்ணு பாக்குறவங்க யாருமே கிடையாது.
நிறுத்துறா, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறேன். இன்னைக்கு பாட்டும் டான்ஸ் தான்டா நாட்டுல டாப், அதான்டா நாகரிகம்.
ஐயோ, அந்த நாகரிகம் பெருத்து போனனாலதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவேச நடனமும் அட்டானா கூச்சலும் முகாரி ராகமும் நடந்துகிட்டு இருக்காங்க. போய் பாருங்க.
This is not public meeting. உங்களை சொல்லி குற்றம் இல்லடா, கர்மன் நான் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்கணும். பாருங்க, நம்ம பசங்க ஒரு மாதிரி. மாப்பிள்ளை மனசை ஏன் நோக வைக்கணும்? ஒரு பாட்டு தான் பாட சொல்லுங்களேன், கேட்போம்.